இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்கள் அனைவருக்கும் வணக்கமுங்க. நான் coimbatore லேருந்து realestateadhibar channel வழியாக உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேனுங்க. நம்ம realestateadhibar சேனலில் இங்கே இப்போ புதுசாக ஒரு ஆஃபர் போட்டிருக்கிறோமுங்க. லைஃப் டைம் ஆஃபர்னு ஒன்று புதுசாக போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்குமுங்க. நீங்கள் நம்ம சேனலில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் ஆஃபர்னு சொல்லி ஒன்று போட்டிருக்கிறோமுங்க. நம்ம சேனலு realestateadhibarங்க பேர். அப்போ நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டுங்க ஆள்னு கொடுத்துக்கோங்க. சரிங்களா சனங்களே? இப்போ இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் போட்டிருக்கிறோமுங்க. மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களை. இன்றைக்கி இருக்கிற நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இடம் விற்கிறது, வீடு விற்கிறது, சொத்து பத்துக்கெல்லாம் விற்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கலாகிடுதுங்க. என்னென்ன இடையில இருக்கிற மீடியேட்டருங்க, நான் எல்லாத்தையும் தப்பு சொல்லைங்க, நல்லவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இடையில இருக்கிற மீடியேட்டர் சில பேர் பண்ணுறது அப்படினால உங்களுக்கு என்ன ஆகிடுதுன்னு கேட்டிங்கன்னா, அது இடமோ வீடோ விற்கிறதுக்கு வந்து படாத பாடு பட வேண்டியது இருக்குதுங்க. இப்போ நம்ம சேனலில் என்ன ஆஃபர் போட்டிருக்கிறோம்னா, இந்த மாதிரி இடையில இருக்கக்கூடிய இந்த மீடியேட்டர் பிரச்சனை இல்லாமல் நம்ம வீட்டையோ இடத்தையோ தோப்பு துறவு எதாக இருந்தாலுமே நேரடியாக விற்கிற மாதிரி ஒரு ஆஃபர் நம்ம கொடுத்துருக்குறோமுங்க. என்ன ஆஃபரு? நம்ம இப்போ வீடியோ வந்து இப்போ நம்ம இடம் விற்கிற வீடு விற்கிறோம்னா அதை வந்து நம்ம வீடியோ எடுத்து அழகு போல் என்ன பண்ணிடுவோமுங்க, இது யூடியூப்பில் போட்டுங்க நம்ம வந்து ப்ரொமோஷன் வேலை செஞ்சு கொடுத்துருவோங்க. நல்லா அழகு போல் எடிட் பண்ணிட்டுங்க மியூசிக்கெல்லாம் கொடுத்து நம்ம என்ன இடத்தினுடைய சொத்தோட வந்து பார்த்திங்கன்னா அது அது என்னென்ன விஷயம் இருக்குதுன்னு எல்லாம் லீகல் மேட்டரெல்லாம் சொல்லிட்டுங்க அழகாக வீடியோ போட்டுருமோங்க. அப்படி வீடியோ போடும் போதுங்க நம்ம நம்பர் போடாமல் அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் இருக்கிறாரு இல்லைங்க, அவரோட நம்பரையே போட்டுருவோங்க. அப்போ யாராவது வாங்குறதுக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னாக்கா நேரடியாக அவங்கள பார்த்து தொடர்பு கொண்டு பேசிக்க வேண்டியதானுங்க. இதில் இடையில இருக்கிற சிக்கல் பல சிக்கலெல்லாம் தவிர்க்கப்படுதுங்கோ. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விற்கிறவைகளுக்கும் வாங்குறவைகளுக்கும் இடையில சொத்து பத்தோட டீட்டெயில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஏற்ற இறக்கம் இல்லாமல் என்ன அதில் இருக்குது, அதை அது ஆக்சுவலாக என்ன இருக்குதோ அதை சொல்லி போட்டு வியாபாரத்தை முடிச்சு போட்டு போயிடலாமுங்க. பின்ன பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷன் கொடுங்க, ஒரு பர்சன்டேஜ் கமிஷன் கொடுங்க, இந்த பக்கம் நாலு பேர் இருக்கிறவங்க, அந்த பக்கம் ரெண்டு பேர் இருக்கிறவங்க, இப்படி உள்ள தலைவலிகளும் இதில் இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வீடியோ போடுறோமலங்க யூடியூப்பில், அதுக்கு வந்து எனக்கு கமிஷன் கொடுங்க அப்படின்ட்டு நம்ம வந்து நாளைக்கு நிற்க போகிறது இல்லைங்க. நம்ம என்ன வீடியோ போடுறோமோ அதுக்கு என்ன உண்டான செலவு இருக்குதோ அது கொடுத்துட்டு போனால் வேலை முடிஞ்சுதுங்க. அப்போ அது என்ன லைஃப் டைம் ஆஃபரு அப்படின்னு நீங்கள் கேட்கலாமுங்க. இப்போ என்ன லைஃப் டைம் ஆஃபர்னு கேட்டிங்கன்னா, நம்ம யூடியூப்லேயுமேங்க ஃபேஸ்புக்லேயுமே நம்ம விளம்பரப்படுத்துறதுக்கு மாதம் எவ்வளோ கட்டணும், வருஷம் எவ்வளோ கட்டணும்னு எந்த சார்ஜும் நம்ம வாங்குறது இல்லைங்க. அது உங்களுக்கு லைஃப் டைம் ஃப்ரீ தானுங்க. அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, அதிகம் அதிகமாக மக்கள் வந்து நம்மளை வீடியோவை பார்ப்பாங்க, லட்சக்கணக்கில் பார்ப்பாங்க. இப்போ வியாபாரம் நல்லபடி நல்லபடியாக என்ன ஆயிருமுங்க, நல்லா மேலே மேலே நல்லா சிறப்பாகி போயிருமுங்க. இந்த மாதிரி ஆஃபருங்க வேறு எந்த சேனல்லையும் அல்லது எந்த நபரும் நமக்கு தந்திருக்கிற மாதிரி எனக்கு தெரிலைங்க. நான் அடுத்தவைகளை நான் மற்றவைகளை வந்து தப்பு சொல்ல வரலைங்க. ஆனால் நம்ம சேனல் ரியல் எஸ்டேட் அதிபரில் தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லைஃப் டைம் ஆஃபர் நம்ம கொடுத்துக்கிறோமுங்க. சனங்க எல்லாரும் அதை பயன்படுத்திக்கிறணும்னு கேட்டுக்கிறனுங்க. அதுக்கு வந்து நம்ம நம்பர் அதில் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நாளை முன்னே ஏதாவது நமக்கு அதுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி போடுற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடனே அது தெரியுமுங்க. நம்ம ஊருக்குள்ளைங்க நல்ல குறைஞ்ச விலையில வீடு வேணும் இடம் வேணும்னு பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்மளை கூப்பிடுங்க. நமக்கு நம்மளை கூப்பிட்டிங்கன்னா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி என்ன சொத்து பத்து இருக்குதோ நம்ம என்ன பண்ணிடலாமுங்க, எல்லா தகவலையும் அழகு போல் சொல்லிடலாமுங்க. அதே மாதிரி எமர்ஜென்சியாக நான் அர்ஜெண்ட்டாக வீட்டை வைக்கணும், காட்டை வைக்கணும், தோப்பை வைக்கணும்னு சொல்லி இருக்கிறவையா என்னை கால் பண்ணுங்க, காண்டாக்ட் பண்ணுங்க. அப்போ நம்ம இதை வீடியோ எடுத்து இந்த யூடியூப்பில் நம்ம போட்டு என்ன பண்ணிடலாங்க, விளம்பரப்படுத்தி உடனுக்குடனே நம்ம வியாபாரம் பண்ணி கொடுத்துர்லாமுங்க. கண்டிப்பாக நமக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, நம்மளை கூப்பிடுங்க, கால் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு வாடகை கொடுக்குறவியோ, போக்கியத்துக்கு ஒத்தி கொடுக்குறவியோ, அந்த மாதிரி இருக்கிறவிகளும் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. நம்ம அதையுமே என்ன பண்ண போடலாமாங்க. யூடியூப்பில் வீடியோ போட்டு உங்களுக்கு ஒத்திக்காக இருக்கட்டுமுங்க, வாடகைக்காக இருக்கட்டுமுங்க, அதுக்கு உடனடியாக உங்களுக்கு கஸ்டமர் பிடிச்சி கொடுக்க வேண்டியது நம்ம வேலைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் மெட்டீரியல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கல்லங்க, அந்த கா செங்கல், சிமெண்ட்டு, மண், மணல், ஜல்லி, கம்பின்னு சொல்லிட்டு வீடு கட்டுறதுக்கு என்னென்ன மெட்டீரியல் இருக்குதோ அந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம விளம்பரப்படுத்தி கொடுத்துர்லாமுங்க. அதுவும் அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறதுங்க, க வருஷம் ஃபுல்லாக அது வியாபாரம் கிடைக்குங்க. ரெண்டாவது உங்களுக்கு எப்போவுமே நிரந்தர வியாபாரம் கிடைக்குங்க. அந்த மாதிரி நம்ம யூடியூப்பில் வீடியோ போட்டு விட்டுறோமுங்க. அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களோட வியாபாரம் நல்லபடியாக வளர்ச்சி அடையுமுங்க. பில்டிங் மெட்டீரியலு, செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி, கம்பி இந்த மாதிரி உள்ள வியாபாரம் பார்க்குறவங்களும் நம்மளுக்கு கால் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. அதையும் விளம்பரப்படுத்தி தர்றோமுங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ஜினியர் மாருகோ, பெயிண்டருக்கோ, எலக்ட்ரீஷியன் வேலை பார்க்குறவையோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் வர வேலை செய்கிறவையோ, எல்லாத்தோடைய வேலை வெட்டிகளையும் நம்ம என்ன பண்ணலாமுங்க, விளம்பரப்படுத்தி போடலாமுங்க. தமிழ்நாடு பூரா கூப்பிடுவாங்க உங்களை. அந்த மாதிரி ஐடியா பண்ணிட்டுங்க நம்மளை கால் பண்ணுங்க, கூப்பிடுங்க. நன்றி நன்றி, வச்சிட்றேங்க.